அமைச்சரவை சகாக்கள் முப்பது பேருக்கு மேல இருக்காங்க. நூறுக்கும் மேல ஐஏஎஸ். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் நாங்க வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்றார்.
அதை அம்மையார் அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆயிரம் ரூபாய் அனைவருக்கும் என்று அந்த விகித கணக்கு இல்லாமல் ஆயிரம் ரூபாய் என்று அறிவித்தார்கள். அதை கொண்டு தொட்டு வந்து ஆயிரத்தி ஐநூறு என்று மாற்றினார்கள். அதை ஏழாவது ஊதிய கமிஷனிலே ஐநூறு ரூபாய் ஏற்றி இன்று பிச்சை எடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மை கொண்டு வந்து வருத்தி வருதியை விட்டு விட்டார்கள் என்றுதான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். ஏன் என்று கேட்டால், இந்த நாலு ஆண்டு கால நல்லாட்சி செய்கின்றோம், திராவிட மாடல் ஆட்சி என்று செய்கின்றோம் என்று கூறிக்கொண்டு மார்தட்டி கொள்ளும் முத்துவேல கருணாநிதி மகன் ஸ்டாலின் அவர்களே, சற்று நினைத்து பாருங்கள். அன்றைய நிலைமையிலே நீங்கள் வந்து இந்த புரட்சியாளர் எம்ஜிஆரை இருக்கும் வரை நீங்கள் ஆட்சியில் அமர முடியவில்லை என்பதை நினைவு கூறுவ கடமைப்பட்டுள்ளேன். அந்த எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டம் தான் தமிழ்நாடு அரசில் சத்துணவு சத்துணவு விரிவுபடுத்திய திட்டம். அதை அப்பொழுது கூட அந்த இயக்குநர்கள் கேட்டதற்கு இந்த சத்துணவை எப்படி விரிவுபடுத்தி செய்தி கூறினார்கள் என்பதை கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். அப்படி அவர் பிச்சை எடுத்து நடத்தி கொண்ட திட்டம், அந்த திட்டத்திலே இந்த நாடு ஓட்டும் திட்டம் நல்ல திட்டம் என்று ஆட்சியில் அமர்த்தி அமர்ந்துள்ள முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் உனது தந்தை திரு கருணாநிதி அவர்கள் அறிவித்த மாதிரி ஐநூறு அறுநூறு எழுநூறு என்று அறிவித்தார்கள். இன்று அது போதவில்லை என்று இன்று கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி எட்டிலிருந்து அந்த ஓய்வூதியத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அப்பொழுது கூறிய கூறிய கருணாநிதி அவர்கள், நீங்கள் அதாவது அந்த அடக்குமுறைக்கு அடிபணியாத அரசு பணியாளர் சங்கம் அறிவித்து நீங்கள் போராட்டம் செய்து கொண்டே இருக்கீர்கள். நாங்கள் அப்பப்ப ஓரளவு சலுகைகளை செய்துள்ளோம் செய்கிறோம் என்று கலை கலைஞர் கூறினார். அதன் அடிப்படையிலே தொன்று தொட்டு அவருடைய மகனாகிய தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த நாலாண்டு காலம் திராவிட ஆட்சி அங்கங்கு உலகம் போற்றும் உத்தமர், இரண்டாம் இடம் முதல்வர் என்று மார்தட்டி கொள்ளும் ஸ்டாலின் அவர்கள் இன்று அந்த உலகம் போற்றும் உத்தம திட்டத்தில் பணிபுரிகின்ற பணியாளர் நிலைமையை கொண்டு நினைத்து பார்க்க வேண்டும். எட்டு ரெண்டு எண்பத்தி ரெண்டு செப்டம்பரில் இந்த சத்துணவு விரிவுபடுத்தியது. கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழுல நாற்பது ஆண்டு காலம் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பணியாளர்கள் இன்று இரண்டாயிரம் ரூபாய், கிட்டத்தட்ட ஒரு அறுபது ரூபாய் அறுபத்தி ரூபாய் அவர் மனைவி அவர் வேண்டும். அந்த ஐஏஎஸ் அளவுக்கு வர வேண்டும். என்ன ஐஏஎஸ் அவர்கள் என்ன திட்டத்தை தீட்டுகிறார்கள் அப்படி என்று அவர்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நமக்கு பென்ஷன் கிடைக்குதா, நமக்கு ஊதியம் கிடைக்குதா, நமக்கு சங்க நிர்வாகம் அழைத்து நாங்கள் இதை செய்கின்றோம். காப்பீட்டு திட்டமும் அந்த ஐந்து சமையலாளர் ஒரு குடும்பத்தும் பத்தாவது படித்திருந்தால் அந்த படிப்பு தகுதி அடிப்படைவார்கள். அவர்களை பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் அந்த ஒரு வருஷம் நீங்க அதுக்கு மேல சம்பளமே கேட்கக்கூடாது. அந்த மூவாயிரம் ரூபாய் வாங்கிட்டு நீங்க இருக்கணும். ஆனா அதே ஆயிரம் வந்து ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குவாங்க. ஆனா இந்த ஓராண்டு காலம் நீங்க வந்து மூவாயிரம் ரூபாய் வாங்குறவங்க பணி நிரந்தரப்படுத்துவாங்களா நிரந்தரப்படுத்துவாங்களா என்பது அவங்களுக்கு தெரியாது. எனவே இந்த சத்துணவை எவ்வளவு ஜனங்கள் இருப்பார்கள், அவர்கள் இந்த மாதிரி நம்ம ஓட்டு பாதிக்குமா என்று கூட ஒரு கணக்கு ஐஏஎஸ் போடுவார்கள். அவ்வாறு அவ்வாறு தவறு போட்டால் விஜயகாந்த் அவர்கள் அந்த கைப்பிடி மண்ணை மூன்று லட்சத்தி அறுபது பணி செய்து ஓய்வு பெறுகிறார்கள். இவர்கள் தொன்று தொட்டு போராட்டம் வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இன்னைக்கு வீதியிலே
நம்ம இந்த இடத்துல கூடி இருக்கோம். அனைத்து தோழர்களும் கொஞ்சம் கவனத்தை இங்க செலுத்துங்க. ஏன்னா நம்ம இவ்வளவு நாளா வந்து முதல்வரே அப்பா பிச்சை போடுங்க அப்படின்னு கேட்கும் போதாவது அவர் காதுல விழுதான்னு பாப்போம். ஏன்னா அப்பா சென்டிமெண்ட் அது நமக்கு செய்வாரா? அப்பயே விழாதா? அப்ப வேற என்னன்னு கூப்பிடுறதுக்குன்னு அர்த்தமே கிடையாது. கடைசியா நம்மள வந்து மாதா பிதா குரு தெய்வம் சொல்ற மாதிரி அதுல நமக்கு அப்பாவுக்கு நமக்கு ஒரு ஸ்தானம் கொடுத்த மாதிரி அவருக்கு நம்ம ஒரு ஸ்தானம் கொடுத்து பார்த்துட்டோம். அதுலயும் பதில் இல்லைன்னா சென்ற கூட்டத்துல நான் பேசுன மாதிரி தீக்குளிக்கிறதுக்கு தவிர வேற வழியே கிடையாது. நாங்க வந்து எத்தனையோ மீட்டிங்ல நான் சொல்லிட்டேன், கண்டிப்பா ஒரு ஆளாவது தீ குளிச்சாதான் இதுக்கு நமக்கு பதில் கிடைக்கும். எவ்வளவு திட்டங்களுக்கெல்லாம் அவர் என்ன செஞ்சிருக்காரு, பதில் கொடுத்திருக்கிறாரு. நம்ம தோழர்கள் சொல்ற மாதிரி நாய்க்கெல்லாம் வந்து என்ன சொல்றாங்க, கொடுத்திருக்காங்க அமௌண்ட், அதை பராமரிப்புக்கு செலவு. கோயில் கோயில் ஐயருங்க வந்து மணி அடிச்சுட்டு காசு என்ன நம்ம வேற போடுறோம் தட்டுல, அதுல தட்டுல காசு போட்டாதான் அவர் நமக்கு பிரசாதமே கொடுக்குறாரு, இல்லைன்னா கொடுக்க மாட்டாரு, நம்ம மூஞ்ச பார்க்க மாட்டாரு. ஆனா அவங்களுக்கு பணம் வந்து உயர்த்தி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி இருக்கும்போது நம்ம நிறுவனம் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த தலை முதலமைச்சர் வந்து செவி சாய்க்கவே மாட்டாரு. வந்த உடனே எல்லாரும் என்ன செஞ்சோம், பட்டை போட்டோம், நாம போட்டோம், சிவனை நினைச்சு பெருமாளை நினைச்சு போட்டோம்னு சொன்னோம். ஆனா சிவன் பெருமாள் காதுல எப்பயா விழுந்து போச்சு. ஆனா இந்த அப்பா காதுல இன்னும் விழவே இல்ல. அப்பா வந்து செவிடாயிட்டாரு, அதனால அப்பா காதுல விழாது. இப்ப எனக்கு முன்னாடி பேசின தோழர் என்ன
தோழர்களே, பட்டை நாமமிட்டு மடியேந்தி பிச்சை ஆர்ப்பாட்டம். பட்டை நாம நாமளே நமக்கு இட்டுக்கல, நமக்கு இட்டது தமிழ்நாடு முதலமைச்சர். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் அவருடைய அவங்களுடைய என்ன சொல்லி நம்ம கிட்ட சத்துணவு ஊழியர்கள் கிட்ட ஓட்டு கேட்டாங்கன்னா உங்களுக்கு பால் ஊத்துறேன்னு சொன்னாரு. அவர் கரெக்டா தான் செஞ்சிட்டு இருக்காரு. நாலு வருஷமா நமக்கு பாலை மட்டும்தான் ஊத்திட்டு இருக்காரு, வேற எதையும் அவர் கொடுக்கல. பால் ஊத்தி உங்களை வந்து நிரந்தர பணியாளர் ஆக்குற அப்படின்னு சொன்னாரு. ஆனா பாலை மட்டும்தான் ஊத்திட்டு இருக்காரே தவிர நிரந்தர பணியும் இல்ல, குடுக்கற ஓய்வூதியமும் பத்தல. ரெண்டாயிரம் ரூபாய் பென்ஷன், ரெண்டாயிரம் ரூபாய் பென்ஷன்ல என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு தமிழக முதல்வருக்கு தெரியாம கொடுக்கறாரா? நம்ம அதை மேடை மேடையா ஆர்ப்பாட்டம் போட்டு நாங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம் இவ்வளவு கஷ்டப்படுறோம்னு சொல்லணுமா? தேவையே இல்லை. ஏன்னா தமிழ்நாடு முதல்வரை சுத்தி ஐஏஎஸ் அதிகாரிகளா நிரம்பி இருக்காங்க. அப்ப நிர்வாகம் பண்ணி கொண்டுட்டு போறதுக்கு ஒரு மனிதனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் போதுமானதா இருக்குமா அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியாமலாம் இல்ல. இது வந்து அரசின் அலட்சிய போக்கு. அதாவது அந்த காலத்துல சுதந்திரத்துக்கு முன்னாடி கொத்தடிமைகள் இருந்தாங்க இல்லையா? அதாவது முத அதாவது அரசர்கள் வந்து அந்த கொத்தடிமைகளை கொண்டு எல்லா வேலையும் வாங்கிப்பாங்க. அவங்க கேட்டகரியில இருந்து நம்ம ஆளுங்களும் அதுல இருப்பாங்க. அந்த கொத்தடிமைகள்ல இருக்கிறவங்கள எழுத்து நாலு பேர் கேள்வி கேட்டா அந்த எழுத்து நாலு பேர் கேள்வி கேட்கறவனுக்கு ஒரு பதவியை கொடுத்தா அவனை பக்கத்துல வச்சுப்பான். ஆனா கொத்தடிமைகளா இருக்கிறவங்க கொத்தடிமைகளா தான் இருந்துகிட்டு இருக்கணும். அந்த மாதிரிதான் சத்துணவு ஊழியர்களை இந்த அரசாங்கம் கொத்தடிமைகளாக மட்டும்தான் பயன்படுத்தி வருகிறது. நம்மளுடைய உழைப்பை சுரண்டி கொண்டு நம்ம ரத்தத்தை உறிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு நாற்பது வருஷம் பணியில இருந்து பணி புரிஞ்சுட்டு வீட்டுக்கு போன நம்ம தோழர்களுக்கு வெறும் இரண்டு